Delhi முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் வீட்டின் முன் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இன்று arvind kejriwal கைது செய்யப்படலாம் என்று ஆம் ஆத்மி கட்சியின் அமைச்சர்கள் சிலர் தெரிவித்திருப்பது ஒட்டுமொத்த டெல்லியையும் பரபரப்பில் ஆழ்த்தியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
Delhi முதல்வரும் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவருமான அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மதுபான விநியோக முறைகேடு வழக்கில் ஏற்கனவே மூன்று முறை அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருந்தது. முதல் முறையாக சம்மன் அனுப்பப்பட்ட போது தேர்தல் பிரச்சார பணி இருப்பதாகவும், இரண்டாவது முறை சம்மன் அனுப்பிய போது தன்னுடைய சிகிச்சைக்காக விபாசனா பயிற்சியில் ஈடுபட போவதாக தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நேற்று மூன்றாவது முறையாக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. இம்முறை அமலாக்கத்துறையின் சம்மன் சட்டவிரோதமானது. தான் ஏன் ஆஜராக வேண்டும், விசாரணைக்கு ஒத்துழைக்க தயார், ஆனால் ஆஜராக முடியாது என்று arvind kejriwal திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். ஆக மூன்று முறை சம்மன் அனுப்பியும் arvind kejriwal ஆஜராகவில்லை என்ற நிலையில் இன்றைய தினம் அமலாக்கத்துறை கெஜ்ரிவால் இல்லத்தில் சோதனை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அதன் பிறகு அவர் கைது செய்யப்படுவார் என்று ஆம் ஆத்மி கட்சியினர் சிலர் சொல்லி வருகின்றனர். இதன் காரணமாக டெல்லியில் arvind kejriwal வீட்டின் அருகே காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். ஆம் ஆத்மி கட்சியின் தொண்டர்கள் அதிக அளவில் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இதே வழக்கில் டெல்லியின் துணை முதல்வராக இருந்த மணீஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். மேலும் ஆம் ஆத்மியின் மாநிலங்களவை உறுப்பினர் சஞ்சய் சிங்கும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக இரண்டு நபர்கள் சாட்சி அளித்துள்ளதாகவும் அதன் அடிப்படையில் அவர் கைது செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே துணை முதல்வர் சிறையில் இருக்கிறார். தற்போது ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் சிறைக்கு சென்றால் ஆம் ஆத்மி கட்சியின் நிலை என்ன, யார் அதை வழிநடத்துவார்கள் என்ற பல்வேறு கேள்விகளும் குழப்பங்களும் எழுந்துள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.